என் அன்பான பிள்ளையே, நீ எத்தனை நாட்களாக உன் வாழ்க்கையில் கடன் சுமையால் வாடுகிறாய் என்பதை நான் அறிவேன். அந்தக் கடன் உன் மனதை அழுத்தியது. ஒவ்வொரு நாளும் எப்படி அடைப்பேன் என்ற சிந்தனை உன் இரவுகளை கண்ணீரால் நிரப்பியது. மக்கள் உன்னை பார்த்து கேள்வி கேட்டார்கள். உன் குடும்பத்தினரின் கண்களில் கூட கவலை தெரிந்தது. ஆனால் பிள்ளையே, நீ தனியாக இல்லை. நான் உன்னோடு இருந்தேன். நீ எடுத்த கடன் உன்னை அவமானப்படுத்தியிருக்கலாம். உன்னைச் சுற்றி இருந்தவர்கள் இவரால் அடைக்க முடியாது என்று தீர்ப்பு சொன்னிருக்கலாம். ஆனாலும் என் பிள்ளையே, மனிதர்கள் சொல்லும் தீர்ப்பு இறுதி அல்ல, நான் சொல்லும் வார்த்தையே உன் வாழ்க்கையின் முடிவு. இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், உன் கடன் சுமை நீங்கும் நாள் வந்துவிட்டது. இனி உன் தோள்களில் சுமை இல்லை. உன் மனதில் பாரம் இல்லை. உன் வாழ்க்கையில் அவமானம் இல்லை. நான் உனக்கு சுதந்திரம் தருகிறேன். பிள்ளையே, நீ எத்தனை தடவை கணக்கிட்டு பார்த்தாலும் பணம் போதவில்லை. நீ வங்கிக் கணக்கை பார்த்து கவலைப்பட்டாய். உன் கையில் வந்த வருமானம் அனைத்தும் கடன் அடைப்புக்கே சென்றது. உனக்கு பிடித்ததை வாங்க முடியவில்லை. உன் குடும்பத்திற்கு விரும்பியதைச் செய்ய முடியவில்லை. ஆனால் பிள்ளையே, இனி உன் வாழ்க்கை மாறுகிறது. நான் உன் கடனை அடைக்க வல்லவன். நான் உன் வாழ்க்கையை சுமையிலிருந்து சுதந்திரமாக்குகிறவன். நீ இனி கடன் கேட்பவன் அல்ல, பிறருக்கு கொடுப்பவன் ஆகஸ்ட் மாறுவாய். உன் நிலை உயர்த்தப்படும். நினைத்துப் பார், உன்னிடம் சிறிதாக இருந்தாலும் அது என் கரத்தில் வந்தால் பெருகும். உன் உழைப்பின் பலன் இனி வீணாகாது. உன் கையில் ஆசீர்வாதம் பெருகும். உன் முயற்சிகள் வெற்றி தரும். உன் பாதைகள் திறக்கப்படும். இனி நீ ஓடிச் சென்று பிறரிடம் கொடுத்து விடுங்கள் என்று கேட்க வேண்டியதில்லை. மாறாக பிறர் உன்னிடம் வந்து கேட்பார்கள். நீ தருவாய். நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். உன் கண்களில் கண்ணீர் இருந்த நாட்கள் போயின. உன் இதயத்தில் சுமை இருந்த காலம் முடிந்தது. இனி உன் வாழ்க்கை சாட்சியாகும். மக்கள் உன்னை பார்த்து, முன்பு கடனில் இருந்தவர் இன்று ஆசீர்வாதத்தில் வாழ்கிறவர் என்று சொல்லுவார்கள். பிள்ளையே, உன் குடும்பத்தின் எதிர்காலம் பாதுகாப்பாக இருக்கும். உன் பிள்ளைகள் கடன் சுமை இல்லாமல் வளமான வாழ்க்கையில் குறைவால் அல்ல, நிறைவால் நிரம்பும். நீ சந்தித்த தோல்விகள் உன்னை முடிவடையச் செய்யவில்லை. அது உன்னை வலிமைப்படுத்தியது. இன்று அந்தக் கண்ணீரின் பலன் உனக்கு ஆசீர்வாதமாக வெளிப்படுகிறது. உன் சுமை நீங்கிவிட்டது. உன் சங்கிலிகள் உடைந்துவிட்டன. உன் வாழ்க்கை சுதந்திரம் பெற்றுவிட்டது. ஆகையால் பயப்படாதே, மனம் தளராதே. உன் கடன் சுமை நீங்கிவிட்டது.
உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் வந்து சேர்ந்துவிட்டது. இனி உன் அடையாளம் கடனாளி அல்ல, ஆசீர்வதிக்கப்பட்டவன். நீ எவ்வளவு நாட்களாக உன் இதயத்தில் சுமந்து வந்த சுமையை நான் அறிவேன். அது சாதாரண சுமை அல்ல, கடன் சுமை. அது உன் இரவுகளை கண்ணீரால் நிரப்பியது. உன் கால்களை ஓய்வின்றி ஓட வைத்தது. உன் மனதை சுமையால் களைத்தது. ஒவ்வொரு நாளும் எப்படி அடைப்பேன், எப்படி சரியாகும் என்று சிந்தித்தாய். மக்கள் உன்னை பார்த்து தீர்ப்பு சொன்னார்கள். சிலர் உன்னை இகழ்ந்தனர். இவர் ஒருபோதும் எழமாட்டார் என்று கூறினார்கள். ஆனாலும் என் பிள்ளையே, மனிதர்களின் வார்த்தை உன் எதிர்காலத்தை முடிவு செய்யாது. என் வார்த்தைதான் உன் வாழ்க்கையின் அடையாளம். இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், உன் கடன் சுமை நீங்கும் காலம் வந்துவிட்டது. உன் தோள்களில் சுமை இருந்தது, ஆனால் இன்று அந்த சுமையை நான் அகற்றுகிறேன். உன் மனதில் பாரம் இருந்தது, ஆனால் இன்று அந்த பாரத்தை நான் எடுக்கிறேன். இனி நீ சுமையோடு நடக்க வேண்டியதில்லை. பிள்ளையே, நீ எப்போதாவது உன் இல்லத்திற்காக, உன் பிள்ளைகளுக்காக, உன் எதிர்காலத்துக்காக கடன் வாங்க வேண்டிய நிலை வந்திருக்கலாம். அது உன்னை அவமானப்படுத்தியது. ஆனால் நினைவில் கொள், நான் உன்னை அவமானத்தில் விடமாட்டேன். நீ பெற்ற கடன் சுமை உன் வாழ்நாளெல்லாம் தொடராது. அது முடிவடைகிறது. நான் உனக்காக கதவுகளைத் திறக்கிறேன். உன் உழைப்பை ஆசீர்வதிக்கிறேன். உன் கைகளின் பணி இனி வீணாகாது. உன் வருமானம் போதாத நிலை இல்லை, ஆசீர்வாதமாகும். நீ பெற்ற பணம் கடனுக்கு மட்டுமல்ல, ஆசீர்வாதம் உருவாக்கவும் பயன். அன்பான பிள்ளையே, நீண்ட நாட்களாக உன்னை கட்டியெடுத்திருந்த கடன் சுமையை நான் இன்றே முற்றிலும் உடைத்துவிட்டேன். உன் இரவுகளை கண்ணீரால் நிரப்பிய அவமானம் இனி உன் வாழ்வில் இடம்பெறாது. நீ மற்றவர்களிடம் உதவி கேட்காமல் நீயே பிறருக்கு உதவி செய்யும் நிலைக்கு நான் உன்னை உயர்த்துகிறேன். நீ எடுத்த ஒவ்வொரு அடியையும் என் கரம் ஆசீர்வதிக்கிறது. உன் கைகளின் உழைப்பு இனி வீணாகாது. உன் சம்பளத்தில் போதாமை அல்ல, நிறைவு இருக்கும். உன் குடும்பம் சிரிப்பால் நிரம்பும். உன் பிள்ளைகள் என் தந்தை என் தாய் ஆசீர்வதிக்கப்பட்டவர் என்று சாட்சியமளிப்பார்கள். நீ வாழ்ந்த காலம் சுமையுடன் இருந்தது, ஆனால் இனி உன் காலம் சுதந்திரத்திலும் வளத்திலும் இருக்கும். இனி நீ கடனாளி என்று அழைக்கப்படமாட்டாய். நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று அழைக்கப்படுவாய். உன் இல்லம் பற்றாக்குறையால் அல்ல, ஆசீர்வாதத்தால் நிரம்பும். பிள்ளையே, நினைவில் கொள், உன் கடன் தீர்ந்தது, உன் சங்கிலி உடைந்தது, உன் எதிர்காலம் ஆசீர்வாதத்தில் நடக்கிறது. அது நான் உனக்குத் தரும் வாக்குறுதி. உன் வாழ்க்கையில் பல ஆண்டுகளாக சுமையாக இருந்த கடன்கள் இன்று என் கரத்தால் அகற்றப்பட்டுவிட்டன.
நீ உன் சக்தியால் முடியவில்லை, ஆனால் என் கிருபையால் அது சாத்தியமானது. நீயே வழி இல்லை என்று நினைத்த இடத்தில் நான் புதிய கதவைத் திறந்தேன். இனிமேல் நீ பிறரிடம் தாழ்ந்து நிற்க வேண்டியதில்லை. பிறர் உன்னை பார்த்து அவனும் கடனாளிதான் என்று சொல்ல முடியாது. நான் உன்னை அந்த அவமானத்தில் இருந்து எழுப்பிவிட்டேன். உன் பெயர் இப்போது மரியாதைக்குரிய பெயராகிறது. உன் வீடு சாட்சியமாக மாறும். உன் குடும்பம் வளமாகும். உன் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். நீ பெற்றிருக்கும் சுதந்திரம் உன் தலைமுறையையும் தொடும். உன் சந்ததியினர் கூட எங்கள் தந்தையையும் தாயையும் கடனிலிருந்து விடுவித்தவர் எங்களுக்கும் ஆசீர்வாதத்தை தந்தார் என்று சாட்சியமளிப்பார்கள். பிள்ளையே, உன் வாழ்வு இனி அவமானத்தின் பாதை அல்ல, மரியாதையின் பாதை. இனி உன் வாழ்க்கை சுமையின் வாழ்க்கை அல்ல, சாட்சியின் வாழ்க்கை. உன் அடையாளம், நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், சுதந்திரமாயே. நீ எத்தனை தடவை இரவில் உன் கண்களில் கண்ணீர் விட்டாயோ, அந்த கண்ணீரின் பலன் இன்று ஆசீர்வாதமாக மாறுகிறது. உன் கண்ணீர் ஒரு விதை, அந்த விதை இன்று சுதந்திரம் எனும் கனியைத் தருகிறது. நீ பிறரிடம் ஓடிச் சென்று சற்று உதவி செய்யுங்கள் என்று கேட்டாய். ஆனால் இனி அந்த நிலை இல்லை. இனி பிறர் உன்னிடம் வந்து கேட்பார்கள். நீ அவர்களுக்கு தருவாய். நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். உன் பிள்ளைகள் இனி கடனின் சுமையில் பிறந்தவர்கள் என்று அழைக்கப்பட மாட்டார்கள். அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று அழைக்கப்படுவார்கள். உன் இல்லம் பற்றாக்குறையால் அல்ல, நிறைவால் நிறையும். உன் வீடு மகிழ்ச்சியால் நிரம்பும். பிள்ளையே, நான் உன்னை பற்றாக்குறையிலிருந்து வளத்துக்குக் கொண்டு வருகிறேன். உன்னை சங்கிலியிலிருந்து சுதந்திரத்திற்குக் கொண்டு வருகிறேன். உன்னை அவமானத்திலிருந்து மரியாதைக்குக் கொண்டு வருகிறேன். நீ யாருக்கும் அடிமையாக இருக்க வேண்டியதில்லை. உன் வாழ்க்கை இனி சுதந்திரமானது. உன் கால்கள் கட்டுண்டிருந்த சங்கிலிகள் உடைந்துவிட்டன. உன் மனதை அழுத்திய பாரம் அகற்றப்பட்டுவிட்டது. இன்று உன் வாழ்க்கையில் ஒரு புதிய தொடக்கம். அந்த தொடக்கம் கடன் சுமை என்ற பெயரில் அல்ல, ஆசீர்வாதம் என்ற பெயரில் இருக்கும். அந்த தொடக்கம் அவமானம் என்ற பெயரில் அல்ல, மரியாதை என்ற பெயரில் இருக்கும். அந்த தொடக்கம் பற்றாக்குறை என்ற பெயரில் அல்ல, வளம் என்ற பெயரில் இருக்கும். பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையைப் பற்றி சந்தேகப்பட வேண்டியதில்லை. உன் எதிர்காலம் இருள் அல்ல, அது வெளிச்சம். உன் நாளை தோல்வி அல்ல, அது வெற்றி. உன் இல்லம் சுமையல்ல, அது சாட்சியம். ஆகையால் மனம் தளர வேண்டாம், பயப்பட வேண்டாம். உன் கடன் சுமை முடிந்துவிட்டது. உன் வாழ்க்கை ஆசீர்வாதத்தில் நடக்கத் தொடங்கிவிட்டது. இனி உன் அடையாளம், நான் கடனாளி அல்ல, நான் ஆசீர்வதிக்கப்பட்ட.